ஓசூரில் அரசு பள்ளிக்கு ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய வகுப்பறை மற்றும் கட்டிடங்கள் அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைப்பு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஜூஜூவாடி பகுதியில் அரசு மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆண்கள் பெண்கள் என இரு பாலரும் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களின் வசதிக்காக ஹோசூரில் இயங்கி வரும் தனியார் பெருநிறுவன சமூக பொறுப்பு பங்களிப்பு நிதியின் கீழ் எம் எஸ் தோனி தனியார் பள்ளி சார்பில் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் இரண்டு வகுப்பறைகள், ஜி ஆர் பி டைரி ஃபுட் ப்ராடக்ட் சார்பில் எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நான்கு வகுப்பறைகள், மைக்ரோடெக் சி என் சி நிறுவனம் சார்பில் பதினாறரை லட்சம் ரூபாய் பங்களிப்பில் நமக்கு நாமே திட்டம் வாயிலாக நாற்பத்தி ஆறரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான கழிப்பறை கட்டிடங்கள் மற்றும் எம் பி லேட்ஸ் நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரண்டு வகுப்பறை கட்டிடங்கள் என மொத்தம் ஒரு கோடியே எண்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான புதிய வகுப்பறைகள், கழிப்பறைகள் கொண்ட கட்டிடங்கள் கட்டப்பட்டிருந்தன. இவற்றை இன்று தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வளங்கள் துறை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி K M Sarayu, Krishnagiri MP K Gopinath, Hosur MLA Y Prakash, Hosur மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா மற்றும் கல்வித்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து சமூக பங்களிப்பின் கீழ் அரசு பள்ளிக்கு மாணவர்களின் நலன் கருதி நிதி உதவி வழங்கிய நிதி உதவி வழங்கிய தனியார் பெரு நிறுவன நிர்- நிர்வாகிகளுக்கு அமைச்சர் சக்கரபாணி பாராட்டி நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்து வாழ்த்து தெரிவித்தார்.
அண்ணா ஒன்று பாருங்க.
ஏன் எடுத்து நீங்க கொஞ்சம் லேட்டாக போடுறீங்க செய்தி சார்
நீங்க கல்வெட்டு கல்வெட்டு கல்வெட்டு.
சரி சரி நான் சீஸ்கர் பாலா அவர் நம்ம ஊரு.
எல்லாம் ஒட்டன் சத்திரம்
அண்ணா அண்ணா எம்எல்ஏ கொஞ்சம் பாருங்கண்ணா அண்ணா அண்ணா இங்க பாருங்கண்ணா அண்ணா ஓகேண்ணே அண்ணா மேயர் மேயர் கொஞ்சம் பாருங்கண்ணா அப்படியே.
மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட வகுப்பறைகளை திறந்து வைத்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்துக்கு Honorable Minister Thiru Chakrapani sir அவர்களுக்கும் திரு கோபிநாத் சார் எம்பி அவர்களுக்கும்.
இன்னும் மேலும் ஒரு நாலு வகுப்பறை கட்டிக் கொடுப்பதற்கு அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அவரும் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவரு உங்க மத்தியில இப்போ நாலு வார்த்தை பேசுவார்.
நான்கு நான்கு கிளாஸ்கள் கட்டிக் கொடுக்க நாங்கள் முன் முன் வந்துள்ளோம். அதை நல்ல முறையில் பராமரித்து மாணவர்களுக்கு பயன்பெறுமாறு செயல்பட இங்க இருக்கும் என்று எதிர்பார்த்து உங்கள் அனைவருக்கும் நன்றி என்று கூறிக்கொண்டு என்னுடைய.
என் சார்பிலும் நம்மளோட பள்ளிக்கூடத்தோட பிடிஏ சார்பிலும் முதல்ல எங்க மனமார்ந்த நன்றி கண்ட வணக்கத்தை இன்னைக்கு புதிதாக கட்டி கொடுத்திருக்கிற நம்ம ஜிஆர்பி நிறுவனத்துக்கும் தோ- தோனி தோனி ஸ்கூல்ஸ் இருக்கிற நண்பர் சந்திரசேகர் வினித் மற்றும் அந்த மதிப்புக்குரிய ஜிஆர்பியோட சிஇஓ பாலசுப்ரமணியம் அவருக்கும் மனமார்ந்த உங்க சார்புல ஒரு ஜோர ஒரு ரெண்டு கைத்தட்டி நன்றி சொல்லிடலாமா? எல்லாம் நிறைய கட்சிக்காரர் எல்லாம் எல்லா கட்சிக்காரரும் இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த கட்சின்றது ஸ்கூல் காம்பவுண்டுக்கு வெளியில விட்டுட்டு காம்பவுண்டுக்குள்ள இது நம்ம ஊர் பள்ளிக்கூடம், இது நம்ம ஊர் ஸ்கூல் அண்ட் இந்த அளவுக்கு டெவலப் பண்ணிருக்கிற அந்த நிர்வாகத்துக்கு மனமார்ந்த நன்றி சொல்லி பாராட்டு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
இன்னைக்கு ஜூஜுவாடி ஸ்கூல் எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ப்ரைடு மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எப்பொழுதுமே எல்லாத்துலயுமே ரொம்ப ஆர்வமா பண்ணுவாங்க. எந்த டீச்சர்ஸ் ஆனாலும் பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆஹ், ஏன்னா ஒரே வருஷத்துல நீங்க எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இங்க அட்மிஷனா இருக்குது, இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அது போதும் எவ்வளோ எஃபர்ட் இங்க டீச்சர்ஸ் போடுறீங்கன்னு புரியறதுக்கு. ஏன்னா கிருஷ்ணகிரியில கூட ஏதோ ஒரு ஈவெண்ட் நடந்தா கூட இங்க இருந்த குழந்தைங்க வந்து அங்க காயின் எக்ஸிபிஷன் பண்ணாம ஸ்டாம்ப் எக்ஸிபிஷன் பண்ணாம போறதே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு இதுதான் எங்களோட மைண்ட்ல மாடல் ஸ்கூல். ஏன்னா டீச்சர்ஸ் இவ்வளோ எஃபர்ட் போட்டு நம்மளோட கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவ்வளோ எக்ஸ்போஷர் கொடுக்கும்போது அந்த எஜுகேஷனோட மீனிங் ஒரு ரியலைஸ் ஆகுறது. ஸோ இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஆஹ், பொறுப்பு அமைச்சரோட ஊர்ல இருந்து ஜிஆர்பி டைரி ஃபுட்ஸ்ல இருந்து ரெஸ்பெக்டட் பாலசுப்ரமணியம்.
உள்ளாட்சியினுடைய முன்னாள் என்னால் பிரதிநிதிகளே, மாநகராட்சியினுடைய முன்னாள் என்னால் கவுன்சிலர் பெருமக்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவர் செல்வங்களே, வருகின்ற பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, ஆண்டவர்களே, சான்றோர்களே, மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்து இந்த கட்டடங்களை எல்லாம் திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்குவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இந்த அரசு பள்ளி இங்கே நான் வந்த சமயத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட முதன்மை கல்வியாளரும் எல்லாம் சொன்னாங்க. ஆயிரத்தி அறுநூறு பேர் படித்த பள்ளி ஓராண்டு காலத்திலே எண்ணூறு மாணவருடைய எண்ணிக்கை கூடியிருப்பதாக சொன்னார்கள். உள்ளபடியே பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இந்த பள்ளி மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்றிருந்து இன்றைக்கு பள்ளி கல்வித்துறைக்காக இந்த ஆண்டு நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் இன்னைக்கு பல்வேறு சலுகைகளை இன்றைக்கு அரசு வழங்கி கொடுக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே ஒன்று முதல் ஐந்து வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி சுமார் இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வழங்கப்படுகிறது. திமுக தேர்தல் அறிக்கையிலே சொல்லவில்லை, ஆனால் சொல்லாத வாக்குறுதியும் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றுகிறார். அரசு பள்ளியிலே ஆறு முதல் பன்னெண்டு வகுப்பு வரை படிக்கின்ற பெண்களுக்கு உயர்கல்வி சென்றால் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டம் மூன்று ஆண்டு காலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு முதல் மாணவர்களுக்கும் அரசு பள்ளியிலே ஆறு முதல் பன்னெண்டு வகுப்பு வரை தமிழ் வழியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் உயர்கல்வி சென்றால் அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய். தமிழ் புதல்வன் என்ற திட்டத்திலே முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் இன்றைக்கு அரசு நிதி ஒதுக்கி தந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆண்டு இன்றைக்கு அரசு ப- இந்த புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்த காரணத்தால் பெண்களுடைய உயர்கல்வியினுடைய சதவீதம் முப்பத்தி நாலு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. அதிகமாக பெண்கள் படிக்கிறார்கள். எனவே அதுக்கெல்லாம் பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்தியாவிலே உயர்கல்வி படிக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. ஐம்பத்தி நாலு சதவீதம் இன்றைக்கு உயர்கல்வியிலே தமிழ்நாடு மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய சிறப்புகளை இன்றைக்கு இந்த பள்ளி அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவரும் சரி, உயர்கல்வியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களும் இன்றைக்கு நிறைய சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே கடந்த மா- ஆண்டு நடைபெற்ற நமது பள்ளி பத்தாம் வகுப்பு இறுதித் தேர்விலே தமிழ்நாட்டிலே முதலிடம் எங்களது மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம், அது என்னோட ஒட்டன்சத்திரம் தொகுதியை சேர்ந்த பெண். அதே மாதிரி இரண்டாவது இடத்தை கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த அரசு பள்ளியிலே படிக்கின்ற ஒரு பெண், அதே மாதிரி தனியார் பள்ளியிலே படிக்கின்ற பெண், மூன்று பேரும் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மார்க், நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மார்க் எடுத்து சாதனை படைத்திருக்கிறார்கள் என்பதை அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவி ஒரு மாணவி, தனியார் பள்ளியிலே இரண்டு மாணவி என்று மூன்று பேர் சாதனை படைத்திருக்கிறார்கள். உள்ளபடியே அவர்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இன்னும் வருகிற காலத்திலே நமது நமது நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், வணக்கத்துக்குரிய மேயர் அன்பு சார் சத்யா அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்களாம் நிறைய முயற்சி செய்து இன்னைக்கு நிறைய மாணவருடைய கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு கட்டட வசதியாக இருந்தாலும் இன்னைக்கு நிறைய டிஆர்பி நிறுவனர் எங்கள் பகுதியை சேர்ந்தவர் தான். இங்கே பள்ளியில இன்னைக்கு நான் நாலு வகுப்பறைகள் ஜிஆர்பி நிறுவனம் எண்பத்தி லட்சம் ரூபாயில கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு டாய்லெட் வசதி வேலிகையில எழுபத்தி மூணு லட்சம் ரூபாயில அவங்க அந்த ஸ்கூலுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எங்க ஊர்ல கட்டி கொடுத்த சொல்றாங்க, அதை நான் இங்க- எங்க ஊர்ல நான் சொல்லிக்கிறேன். அதனால அங்கேயும் கட்டி கொடுத்துருக்காங்க. எங்க ஊருக்குமே அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு ஒரு எட்டு வகுப்பறை கீழே கட்டி கொடுத்துருக்காரு. இப்போ மேல எட்டு வகுப்பறை கட்டுவதாக ரெண்டாம் தேதி அந்த வேலையை ஆரம்பிப்பதாக சொல்லியிருக்காங்க. அங்கேயே மாணவிகள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிறாங்க. ஒரு முறை அந்த பள்ளியில் படித்த மாணவி மாநிலத்திலே முதலிடம் வந்தார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே.
வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படித்த முதல் மூணு இடம் பிடித்த மாணவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.
அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாளை வரிசையாக வரிசை எண்ணாக கொண்ட ரூபாய் நோட்டுகளையும் வை- உறுப்பினர் மாண்புமிகு கோபிநாத் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பணக்கூடை வழங்கி அவருடைய பிறந்த நாளை வரிசை எண்ணாக கொண்ட ரூபாய் நோட்டுகளை கொண்ட ஒரு நினைவு பரிசு. ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர். தனியார் தனியார் பள்ளியைச் சேர்ந்த தோனி குளோபல் பள்ளியை சார்ந்த ஒரு அரசு பள்ளிக்கு இரண்டு வகுப்பறைகளை கட்டிக் கொடுத்து மாணவர்களுடைய கல்விக்கண்ணை திறப்பதற்கு வழிகாட்டியுள்ளார்கள் என்ற இனிமையான இந்த நிகழ்வை.